கயல் இப்போ தான் ரொம்பவே ஹாப்பியாக இருந்துட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இந்த வீட்டை விட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுவானோன்னு சொல்லிட்டு அது அவங்க பயத்துலையா இல்லை நிஜத்துலேயே நடக்க போகுது அப்படின்றதுனால அவங்களுக்கு கனவு வந்ததான்றது தெரியல. ஆனால் அந்த கனவு வந்ததும் உண்மையிலேயே ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த கனவு தெரிஞ்ச உடனே எல்லாருமே பயங்கர அதிர்ச்சி ஆகிட்டாங்க. அதே மாதிரி தனம் இருந்துட்டு இப்போ தான் இவர் சொல்லிக்கிட்டு இருந்தார், அதுக்குள்ளே கயலோட கனவுல வந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர அதிர்ச்சி ஆனது மட்டும் இல்லாமல் கயல்கிட்ட தெளிவாக சொல்லிட்டாங்க, நாங்கள் எங்கேயும் போக மாட்டோம், இங்கே தான் இருப்போம், சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு மூர்த்தி கிட்ட சொல்கிறாங்க. மூர்த்தி வந்து போயினா, ஆமாம் கயல், நாங்கள் எங்கே போக போகிறோம், இதுதான் என்னோட குடும்பம், இங்கிருந்து நாங்கள் எங்கே போக போகிறோம் சொல்லு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி மூர்த்தியும் வந்து போயினா இந்த இடத்துல கொஞ்சம் வந்து அதை வந்து மேனேஜ் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டாரு. மூர்த்தி, நீ வந்து போயினா அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருந்த அப்படின்னா அதை அப்படியே விட்டுரு. அதே மாதிரி இந்த குடும்பத்தை விட்டுட்டு யாருமே எங்கேயுமே போயிடக்கூடாது, இந்த குடும்பம் எப்பவுமே இப்படியே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கடைசியில் இப்போது நம்ம எழில் வந்து போயினா இங்கேருந்து கிளம்புவார் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. இங்கே நடக்கிற ஒரு சில பிரச்சனைகள் நம்ம எழில வந்து போயினா கோவப்படுத்தி இங்கேருந்து வந்து போயினா கிளம்ப வைக்கிது. அதாவது இங்கே இந்த அவங்க பெரியம்மா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் சும்மா இல்லாமல் நிறைய விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா மாற்ற ஆரம்பிச்சுறாங்க. ஏற்கனவே வந்து நம்ம சோனியா அகர்வால் இங்கே வந்தது, அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹோட்டலில் வந்து சாப்பிட்டது, அது வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர்லலாம் வந்து ஒரு மிகப்பெரிய சம்பவமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆகிடுது. அதாவது அந்த ஹோட்டலுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ரமோஷன் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆக ஆரம்பிச்சிருது. உண்மையிலேயே அது ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இன்னும் கொஞ்சம் இந்த ஹோட்டலை டெவலப் பண்ணுறதுக்கு நல்லதாக வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருச்சு. அதே மாதிரி கயல், அதுக்கப்புறம் அதாவது நம்ம தனம், மூர்த்தி இவங்க ரெண்டு பேரும் மூர்த்தியோட மனசுக்குள்ளே இருக்கிற வேதனை நம்ம கயலும் எழிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சேரலையே, அவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக இருந்தால் தான் மற்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட மனசுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இருந்துகிட்ருக்கு. இந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சோனியா அகர்வால் மேடம் நம்ம கயல்கிட்ட தெளிவாக சொல்லிடுறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா சேர்ந்து ஒரு குழந்தைய பெற்றெடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மூர்த்தி தானாக சரியாயிருவார், அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தத்தில் இருக்கார் அப்படின்ற விஷயத்தை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அதாவது உங்களுக்கு இன்னும் ஒரு குழந்தை பிறக்கலையே, நீங்கள் ரெண்டு பேரும் உங்களோட வாழ்க்கையை தொடங்கலையே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அவர் வருத்தப்படுறாரு அப்படின்ற மாதிரி. இதை கேட்டதுக்கப்புறமா என்னாகும், ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லி கையில வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம எழில் கூட ஹாப்பியாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி நினச்சாங்க. ஆனால் அதுக்குள்ளே இவ்வளோ பெரிய பிரச்சனை வரும் அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது இப்போது அதாவது வடிவம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பெரியப்பா இருக்கார் இல்லையா, அவரும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க. அதே மாதிரி கொடுத்ததுக்கப்புறமா அவங்க அதாவது அவங்க பெரியப்பாவை பற்றி எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஆரம்பத்தில் கெட்டவராக இருந்தாங்க, ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லவராக மாறிட்டாங்க. ஆனால் இப்போது நம்ம கயலையும் எழிலையும் பிரிக்கிறதுக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பெரியம்மா இங்கே மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க. அதாவது அவங்க அப்பா அவங்க பெரியப்பா வரலனாலுமே கூட இவங்களே வந்து பார்த்தீங்கன்னா வேணும்னே வந்து பார்த்தீங்கன்னா இழுத்துட்டு வராங்க, கூட்டிகிட்டு வந்திருக்காங்க இங்கங்க. அடுத்ததாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வடிவு வந்து தன்னோட வேலையை காட்ட ஆரம்பிச்சுறாங்க. ஏன்னா இங்கே நடக்கிறது எல்லாமே அவங்க அதாவது நம்ம எழிலோட அம்மாவுக்கும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க விக்னேஷோட அம்மாவுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா விஷயம் தெரியும். அதனால் இவங்க எல்லாருமே கூட்டாக சேர்ந்து இப்போ கும்மி அடிக்கிறதுக்காக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வடிவு அமுச்சுட்ருக்காங்க. வந்த வடிவு சும்மா இல்லாமல் எழில வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஏற்றி விடுறது மட்டும் இல்லாமல் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா சில சம்பவங்கள் எல்லாத்தையுமே செய்கிறாங்க. அதாவது உனக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா உன் பொண்டாட்டி பண்ணல, ஆனால் அவளோட அண்ணனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கா. மூர்த்திக்கு இவ்வளோ பெரிய ஹோட்டலை வச்சு கொடுத்து அவனை இவ்வளோ பெரிய ஆளாக்கியிருக்கா. கண்டிப்பாக நீ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெத்து வெட்டு தான், உன்னெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. நீ உங்கள் அம்மா கிட்ட சவால் விட்ட மாதிரி கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிக்க முடியாது எழில், அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கடைசியில் ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எழிலோட மனசை மாற்ற ஆரம்பிச்சிடுது. இதுக்கப்புறம் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி முடிவு பண்ண ஆரம்பிச்சிடுது. அவங்க பேசுறதுக்கு இவங்க என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு இதாக ஆரம்பிச்சிடுது. நம்ம எழிலும் பயங்கர கோவப்பட்டு இந்த வீட்டை விட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போக ஆரம்பிச்சாரு. அந்த ஒரு டைமில் எழில் அதாவது எழில் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போகுது. கயல் வந்து என்னாச்சு எழில், ஏன் இப்படி வந்து பண்ணுறீங்க, உங்களுக்கு தான் எல்லா விஷயமும் தெரியும்ல, அப்புறம் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா போகிறீங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எழில தடுத்து நிறுத்துறாங்க. இல்லை கயல், இங்கே நடக்குது எதுவுமே எனக்கு சரியாக படல. அதாவது இத்தனை நாள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தனமும் வந்து தப்பானவங்களாக இருந்தாங்க. தப்பானவங்கன்னா என் புருஷனுக்கு இது கிடைக்கல அது கிடைக்கலன்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கணும்னு பார்த்தாங்க. அதே மாதிரி எழில், நான் இப்படியே இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா என்னைக்கு இப்படியே நான் அசிங்கப்பட்டுட்டே இருக்கிறதா, நான் எவ்வளோ நாளைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியே இருக்கிறது, நானும் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணி சீக்கிரமாக பெரிய ஆளாகலாம், என் அம்மா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சவால் விட்ட மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த விஷயத்தை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சா, ஆனால் இங்கே எதுவுமே நடக்கிற மாதிரி இல்லையே, இதுக்கப்புறம் நான் இங்கே இருந்தால் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு தான் போகணும் கயல், உனக்கே நல்லாவே தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எழிலும் சொல்ல ஆரம்பிச்சாங்க. கயல் இருந்துட்டு அதாவது எவ்வளோ விஷயத்தை தான் அவங்களும் பார்ப்பாங்க, அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே பார்த்துட்டு தான் வந்திருக்காங்க. இப்போ அங்கே பிரச்சனையே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தன்னோட அண்ணனான மூர்த்தியை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நிலைமைக்கு வந்து கொண்டு வந்துட்டாங்க. அதே மாதிரி இப்போ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற பிரச்சனை வந்து நம்ம தேவிக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்புக்கு மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது. இது எல்லாத்தையுமே சால்வ் பண்ணுறதுக்காக நம்ம கையில் இறங்குறாங்க. இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க பிரச்சனையே சால்வ் பண்ணிட்டு இருந்தால் நம்மளோட பிரச்சனையை என்றைக்கு சால்வ் பண்ணுறது கயல், இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குது, சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா நான் மேலே வருவேன்னு சொல்லிட்டு என் அம்மா கிட்ட வந்து சத்தியம் பண்ணிட்டு வந்திருக்கேன், அங்கே சவால் விட்டுட்டு வந்திருக்கேன். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த பிரச்சனையை பார்த்துட்டு இப்படியே உட்காந்துட்டு இருக்கிறதா, எப்போ வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக நம்ம பெரிய ஆளாகிறது அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கயல்கிட்ட சோனியா அகர்வால் மேடம் பேசிகிட்டு இருந்தாங்க இல்லையா, அதாவது நீங்கள் ரெண்டு பேரும் சீக்கிரமாக ஒன்று சேரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த ஒரு விஷயத்துக்காகவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம எழில் கோவப்பட்டிருக்காரு. அதாவது நம்ம மூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டப்படுறாரு அப்படிங்கிறதுனாலையும் சரி, அதே இன்னும் இந்த குடும்பத்தோட நல்லதுக்காக யோசிச்சாலும் சரி, அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கயலையும் எழிலையும் பிரியறதுக்காக பயங்கரமான பிளான் நடந்துட்டுருக்கு. அவங்க பிரியக்கூடாது, எப்போவுமே காலகாலத்துக்கு ஒன்றா இருக்கணும் அப்படின்னா என்ன ஆகணும், ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து ஒரு குழந்தைய பெற்றுக்கணும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம எழிலோட மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த ஒரு விஷயத்தை பற்றியும் சொல்கிறாங்க. இங்கே பாரு கயல், நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, யாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன உதவி வேணாலும் பண்ணிக்கோ, அதை நான் எதுவும் சொல்லலை. அதே மாதிரி என்னையும் உன்னையும் பிரிக்கிறதுக்கு பல பிளான் நடந்துட்டுருக்கு, அது எதுக்குமே நம்ம இடம் கொடுத்துடவே கூடாது.
நம்ம 2 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக ஒரு குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. நம்ம கயல் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி நம்ம சோனியா அகர்வால் மேடம் சொல்லும்போது சரி ஓகே, சரி இந்த அடுத்து ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையை முடிச்சுட்டு பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நினச்சாங்க. ஆனால் இப்போ எழில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டதுக்கு அப்புறமா கண்டிப்பாக நம்ம கயல் வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லவே முடியாது. அதே மாதிரி தான் கயல் இருந்துட்டு சரி வாங்க முதல்ல உள்ளே போய் மற்றது எல்லாத்தையுமே பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு நம்ம எழில வந்து பார்த்தீங்கன்னா கன்வின்ஸ் பண்ணி வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இப்போ அடுத்தடுத்து எல்லாமே நல்லபடியாக நடக்க போகுது. ஒரு பக்கம் நம்ம கயலும் எழிலும் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா போதும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிவசங்கரியாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வேதவல்லியாக இருந்தாலும் சரி, இல்லை இங்கே வந்திருக்கக்கூடிய வடிவாக இருந்தாலும் சரி, வடிவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே சந்தோஷம். நம்ம எழில வந்து பார்த்தீங்கன்னா பேசியே இங்கேருந்து துரத்திட்டோம், நம்ம போட்ட பிளான் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் ஆகிடுச்சு, இனிமேல் பிரச்சனையே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து நினச்சாங்க. ஆனால் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே தலைகீழ மாறினது மட்டும் இல்லாமல் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே திரு திரு திருன்னு முழிச்சு நின்றுட்டுருக்காங்க. நம்ம எழில் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வீட்டுக்குள்ளே வந்ததை வச்சு வீட்டுக்குள்ளே வந்த 2 பேரும் இன்னொரு ஒரு சூப்பரான சந்தோஷமான செய்தியை சொல்கிறாங்க. அதாவது இதுக்கு மேலே எங்களோட வாழ்க்கையை நாங்கள் தொடங்கலான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லி வடிவுக்கு இன்னும் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி வந்து கொடுத்துட்றாங்க. என்னடா இது, இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து துரத்தி விடலான்னு பார்த்தா அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு முடிவு எடுத்துகிட்டு வந்துட்டு நின்றுட்டுருக்காங்க இவங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கரமான அதிர்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துகிட்ருக்காங்க. உங்களுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே புரியாமல் வந்து பார்த்தீங்கன்னா திகைச்சு போய் நின்றுட்டுருக்காங்க. அதே மாதிரி எழிலும் இருந்துட்டு நான் கோவப்பட்டு போனதுக்கான ரீசன் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் உங்கள் மேலே யார் மேலேயும் எனக்கு கோவம் இல்லை அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே தெளிவாக எடுத்து புரிய வச்சு சொல்கிறாரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Tata, see you, thanks for வாட்சிங்.